அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியேன் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். நம்ம யூடியூப் சேனலில் தினம்தோறும் ஆன்மீக தகவல்களை பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். அதெல்லாம் கேட்டு நீங்கள் பயன்பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் ராமேஸ்வரம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களின் மகிமைகளை பற்றி விரிவாக இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஒரு ஒரு தீர்த்தத்தின் மகிமையையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆன்மீக நண்பர்கள் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் முதன்மையானது மகாலட்சுமி தீர்த்தம். இது கிழக்கு கோவிலின் பிரதான வாசலில் அனுமார் சன்னதிக்கு எதிரில் தெற்கு பக்கத்தில் உள்ளது. இதில் நீராடுவதால் சகல ஐஸ்வர்யமும் பெறலாம். அடுத்ததாக சாவித்ரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம். இம்மூன்று தீர்த்தங்களும் அனுமார் கோவிலுக்கு மேல்புறம் உள்ளது. இம்மூன்று தீர்த்தங்களிலும் நீராடுவதால் மத சடங்குகளை விட்டவர், சந்ததி இல்லாதவர் இஷ்ட சித்தி அடையலாம். சேது மாதவ தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஸ்ரீ ராமபிரானால் சகல லக்ஷ்மி விலாசமும் சித்த சக்தியும் பெறலாம். நல தீர்த்தம். இதில் நீராடுவதால் சூரிய தேஜஸை அடைந்து சொர்க்கலோக பதவி அடைவர். நீல தீர்த்தம். இதில் நீராடுவதால் சமஸ்தாயக பலனை அடைந்து சொர்க்கலோக பதவி அடைவர். கவாய தீர்த்தம். இதில் நீராடுவதால் உடல்நிலையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் விலகி தேக ஆரோக்கியம் கிடைக்கும். கவாட்ச தீர்த்தம். இதில் நீராடுவதால் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். மன வலிமை, தேக ஆரோக்கியம், திட சரீரம் கிடைக்கும். கண்ண மாதன தீர்த்தம். இதில் நீராடுவதால் மகா தர்திரம் நீங்கி ஐஸ்வர்ய சித்தியும் பெற்று பிரம்மஹத்யாபக நிவர்த்தி பெறுவர். சங்கு தீர்த்தம். இதில் நீராடுவதால் செய் நன்றி மறந்த சாபம் நீங்க பெறுவர். சக்கர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஊனம், குருடு, செவிடு ஆகியவை நீங்கி சௌக்கியம் அடைவர். பிரம்மாந்திர விமோசன தீர்த்தம். இதில் நீராடுவதால் பிரம்மகத்திய தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தி அடைவதுடன் பில்லி சூன்யமும் நீங்கும். சூரிய தீர்த்தம். இத்தீர்த்தத்தில் நீராடுவதால் திரிகால ஞானமும் உண்டாகுவதுடன் ரோகங்கள் நிவர்த்தியாகும். சந்திர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ரோக நிவர்த்தி அகலும். கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம் இம்மூன்று தீர்த்தங்களும் நீராடுவதனால் பிணி, மூப்பு, சாக்காடு ஆகியவைகளும் அஞ்ஞானமும் நீங்கி முக்தி அடையலாம். சாத்தியாமிருத தீர்த்தம். இதில் நீராடினால் தேவ தா கோபம், பிராமண சாபம் நிவர்த்தியாவதுடன் சூரியமூர்த்தி மோட்ச பிராப்தி ஆகியவை கிடைக்கும். சிவ தீர்த்தம். இதில் நீராடினால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். சர்வ தீர்த்தம். இதில் நீராடினால் பிறவி குருடு நோயும் நரை திரையும் நீங்கி வளமடையலாம்.
கோடி தீர்த்தம். இந்த தீர்த்தமானது ராமர் லிங்க பிரதிஷ்டை செய்தபோது அபிஷேகத்திற்கு நீர் தேவைப்பட்டது. அதனால் ராமர் தன் அம்பின் நுனியை பூமியில் வைத்து அழுத்தினதால் அந்த இடத்தில் பூமியை பிளந்து கொண்டு நீர் வந்தது. அதுவே கோடி தீர்த்தம் எனப்படுகின்றது. கோடி தீர்த்தத்தில் நீராடிய பின் இவ்வூரில் இரவு தங்கல் ஆகாது என்பது சம்பிரதாயம். இதுவே ராமேஸ்வரம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களின் மகிமைகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.